சிவா திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்த பெருமான் அருளிய ஒன்றாம் திருமுறையில ஸ்தல வரிசைப்படி 9வது பதிகம். இன்னைக்கு பார்க்க போற ஸ்தலம் திருவேணுபுரம். திருஞான சம்பந்தர் பிறந்த ஊரான சீர்காழியோட இன்னொரு பேரு தான் வேணுபுரம். சீர்காழிக்கு 12 பேர்கள் இருக்கு, பிரம்மாபுரம், தோணிபுரம் அந்த மாதிரி. திருவேணுபுரம்ங்கிறது ஒரு பேரு. இப்போ சம்பந்த பெருமான் நிறைய திருத்தலங்களுக்கு போய் தரிசிச்சுட்டு திரும்ப சீர்காழிக்கு வர்றாரு. சீர்காழி எல்லையை மிதிக்கும் போது தூரத்துல இருந்தே கோயிலை பாக்குறாரு. இறைவனை நினைச்சு பல்லக்க விட்டு இறங்கி வண்டார் குழல் அறிவையோடுன்னு இந்த பதிகத்தை பாடுறாரு. இப்போ முதல் பாடலை பார்ப்போம். வண்டார் குழல் அறிவையோடு பிரியா வகை பாகம் பெண்தான் மிக ஆனான் பிறை சென்னி பெருமான் ஊர் தந்தாமரை மலரால் உரை தவள நெடுமாடம் விண் தாங்குவது போலும் மிகு வேணுபுரம் அதுவே. வண்டார் குழல் அறிவையோடு பிரியா வகை பாகம், வண்டுகள் மொய்க்கக்கூடிய கூந்தலை உடைய அறிவைனா உமையம்மை. உமையம்மையை தன்னோட இடபாகத்துல பிரியாமல் வைத்திருக்கக்கூடியவர் சிவபெருமான். பெண்தான் மிக ஆனான். அப்படி இடபாகத்தை அளித்ததால் இடப்பாகம் முழுவதும் பெண் வடிவமாக இருப்பவர். பிறை சென்னி பெருமான் ஊர், பிறையை முடியில் அணிந்த சிவபெருமானின் ஊர் தான் இந்த வேணுபுரம். தன் தாமரை மலரால், இது திருமகளை குறிக்கிற சொல். தன் தாமரை மலரால்னா குளிர்ந்த தாமரையில் வீட்டிருக்கக்கூடிய திருமகள். தவழ்கின்ற, உரைகின்ற, உரை தவள நெடுமாடம், திருமகள் உரைகின்ற வெண்மையான பெரிய மாடங்களை உடைய ஊர் வேணுபுரம். தவளம்னா வெண்மை, அப்ப வெண்மையான நெடுமாடம். திருமகள் இருக்கும் இடம் எப்பயுமே செல்வ செழிப்போட இருக்கும். வேணுபுரமும் அவ்வளவு செல்வ செழிப்போட இருக்கிறதுனாலதான் அதை உணர்த்தத்தான் தாமரை மலரால் உரைகின்ற தவள நெடுமாடம்ங்கிறாரு சம்பந்த பெருமான். விண் தாங்குவது போலும் மிகு வேணுபுரம் அதுவே. இப்ப வேணுபுரத்துல உள்ள மாடங்கள்லாம் விண்ண தாங்குறது மாதிரி உயர்ந்து நிக்கிதான், அவ்வளவு செல்வ செழிப்புடைய ஊர் வேணுபுரம். இப்ப ரெண்டாவது பாடலுக்கு வருவோம். படைப்பு நிலை இறுதி பயன் பருமையோடு நேர்மை கிடை பல்கணம் உடையான் கிரிபூத படையான் ஊர் புடைப்பாளையின் கமுகினோடு புன்னை மலர் நாற்றம் விடைத்தேவரு தென்றல் மிகு வேணுபுரம் அதுவே. இப்போ இந்த முதல் 4 வார்த்தைகள் படைப்பு நிலை இறுதி பயன். படைப்புனா சிருஷ்டி, நிலைனா காத்தல், இறுதினா அழித்தல் அதாவது சம்ஹாரம், பயன்னா இப்ப இந்த 3 தொழிலோட பயனாகிய வீட்டின்பத்தின் வடிவா எம்பெருமான் இருக்காரு. பருமையோடு நேர்மை, பருமைனா பருப்பொருள் பெரிய பொருள், நேர்மைனா நுண்பொருள் ரொம்ப நுண்ணிய அணுவுக்கும் அணு சிறிய பொருள். அப்ப பருமையோடு நேர்மைனா எம்பெருமான் எப்படி இருக்காராம், அணுவுக்குள் அணுவாவும் இருக்காராம், பெரியவற்றுக்கெல்லாம் பெரிய பொருளாவும் இருக்கக்கூடிய இறைவனோட நிலையை உணர்த்துறதா அந்த பருமையோடு நேர்மைங்கிற வார்த்தை.
அதுக்கடுத்து கிடை பல்கணம் உடையான், அதாவது வேதத்தை ஓதும் கூட்டமாகிய சிவகணங்களை உடையவன். கிடைனா வேதம் ஓதும் கூட்டம்னு அர்த்தம். கிரி பூதப்படையான், கிரினா மாயம் தந்திரம்னு அர்த்தம். அப்ப அந்த தந்திரங்கள் செய்யக்கூடிய பூதப்படைகளை உடையவர் சிவபெருமான். அவர் இருக்கக்கூடிய ஊர் தான் வேணுபுரம். புடைப்பாளையின் கமுகினோடு புன்னை மலர் நாற்றம். புடைப்பாளை கமுகு, அதாவது கமுகுனா பாக்கு மரம். பாக்கு மரத்துல உள்ள அந்த பாலை எப்படி இருக்குன்னா பக்கமெல்லாம் வெடிச்சு நல்லா மலர்ந்திருக்கான். அப்ப வந்து ஒரு வாசம் வரும். அந்த வாசத்தோட புன்னை மலரோட வாசமும் சேர்ந்து அந்த காத்து வீசுதான். அப்படிப்பட்ட ஊர் வேணுபுரம். அந்த தென்றல் எப்படி இருக்குங்கிறாரு, விடைத்தே வரு தென்றல் மிகு வேணுபுரம் அதுவே. அப்படி மனம் வீசும்போது விடைத்தேன வேறுபடுத்தி காட்டுதான் அந்த காத்து. கமுகுவோட வாசம் ஒரு மாதிரி வரும், புன்னை மலர்களோட வாசம் ஒரு மாதிரி வரும். ரெண்டையும் ஒன்னா காட்டாம ஒரு நேரம் கமுகு மரத்தோட வாசத்தையும் ஒரு நேரம் வந்து புன்னை மலர்களோட வாசத்தையும் வேறுபடுத்தி காட்டும் தென்றல் காத்து. அந்த காத்தை உடையதுதான் வந்து இந்த வேணுபுரத்துல அந்த மாதிரி தென்றல் காத்து வீசுதுங்கிறாரு. இப்போ மூணாவது பாடல். கடம் தாங்கிய கரியை அவர் வெறுவ உரி போர்த்து, படம் தாங்கிய அரவ குலை பரமேட்டி தன் பல ஊர், நடம் தாங்கிய நடையார் நலபவள துவர்வாய் மேல் விடம் தாங்கிய கண்ணார் பயில் வேணுபுரம் அதுவே. கடம் தாங்கிய கரியை அவர் வெறுவ உரி போர்த்து. கடம்னா மதநீர், கரினா யானை, வெறுவன்னா அஞ்ச. அப்ப மதநீர் தாங்கிய யானையை, அந்த யானையோட தோலை உரிச்சு போத்திக்கிட்டாராம். யாரு? தாருகாவனத்து முனிவர்கள் அஞ்சுற மாதிரி. இந்த நிகழ்வு என்னன்னு பார்ப்போம். அதாவது தாருகாவனத்துல நிறைய முனிவர்கள் இருந்தாங்க. அவங்க நிறைய தவங்கள் செஞ்சு பல வரங்கள்லாம் பெற்று நிறைய சக்தி படைச்சவங்களா இருந்தாங்க. அவங்க வந்து என்ன பண்றாங்க, அதனால அவங்களுக்கு வந்து கர்வம் நிறைய வந்துருச்சு. அதனால அவங்க வந்து இறைவனை நினைக்க மறந்துட்டாங்க. நம்ம கிட்ட நிறைய வந்து பவர் இருக்கு அப்படிங்கிற கர்வம் வந்தோடனே இறைவனை மறந்துட்டாங்க, மதிக்க மறந்துட்டாங்க. அதனால வந்து எம்பெருமான் என்ன பண்றாரு, அத அவங்களோட கர்வத்தை அகற்றணும்னு அவர் வந்து அழகிய பிச்சாடனர் வேடம் ஏற்று வர்றாரு. திருமாலை வந்து மோகினி அவதாரம் எடுக்க செய்யறாரு. இந்த மோகினியை பார்த்து முனிவர்கள்லாம் மயங்கிடுறாங்க. முனிவர்களோட மனைவிமார்கள் வந்து பிச்சாடனரோட அழகிய உருவத்தை பார்த்து மயங்கி, ஏன்னா சிவபெருமான் தானே பிச்சாடனரா வந்திருக்காரு, அவர் பின்னாடியே போறாங்க. ஒரு நேரத்துல வந்து இந்த முனிவர்களுக்கு மயக்கம் தெளியுது. மோகினியோட மயக்கத்துல இருந்து வெளில வந்துடுறாங்க. வந்த பிறகு பார்த்தா தங்களோட மனைவிகள்லாம் வந்து மயங்கி பிச்சாடனர் பின்னாடி போறதை பார்த்துட்டு இவங்களுக்கு கோபம் வந்துருச்சு. அதனால என்ன பண்றாங்க, யாகம் செய்யறாங்க. யாகம் செஞ்சு அதுல இருந்து ஆயுதங்கள், பாம்பு, மான், புலி, யானைன்னு நிறைய வந்து அனுப்பிக்கிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு வந்திருக்கிறது சிவபெருமான்னு தெரியல, பிச்சாடனர்னு சொல்லி அனுப்பிக்கிட்டே இருக்காங்க. அதுல ஒண்ணுதான் இப்ப நம்ம அந்த வரியில வர்றது, கடம் தாங்கிய கரியை யானை அனுப்புறாங்க. அந்த யானை எப்படிப்பட்ட யானை, மதநீர் பொருந்திய யானை, ஊற்று எடுக்கக்கூடிய யானை. அப்ப வந்து அது கட்டுக்கடங்காம இருக்கும்.
அந்த யானையை அனுப்புறாங்க. அப்ப அந்த அவர் வெறுவ, அவர் வெறுவன்னா யாருன்னா தாருகாவனத்து முனிவர்கள் அஞ்சும்படி, வெறுவனா அஞ்சும்படி அந்த யானையோட தோலை உரித்து போர்த்தி கொண்டிருக்கும் சிவபெருமான் அப்படிங்கிறாரு. அப்ப சிவபெருமான் என்ன பண்றாரு, இப்படி இவங்க எல்லாத்தையும் அனுப்புனோடனே அது எல்லாத்தையும் அவர் வந்து ஆடையாவும் ஆபரணமாவும் மாலையாவும் ஆயுதமாவும் மாத்தி தங்கிட்ட வச்சுக்கிட்டாரு. அப்புறம்தான் அவங்களுக்கு தெரியுது வந்தது பிச்சாடனர்னு. தங்களோட தவற உணர்ந்து வெட்கி தலை குனிகிறாங்க. சிவபெருமான் கிட்ட அவர் தான் மன்னிப்பு கேட்டு அவர் தான் முழு முதல் கடவுள்னு உணர்றாங்க. இந்த நிகழ்வை தான் சம்பந்த பெருமான் நீங்க வந்து சொல்லியிருக்காரு. கடம் தாங்கிய கரியை அவர் வெறுவ உரி போர்த்து. அடுத்தது படம் தாங்கிய அரவ குலை பரமேட்டி. படம் தாங்கிய அரவம், படத்தோடு கூடிய பாம்பை வந்து குலையாக காதுல அணிஞ்சவர். தன் பல ஊர், சிவபெருமானுடைய பழமையான ஊர் தான் இந்த வேணுபுரம். நடம் தாங்கிய நடையார், அதாவது அங்க உள்ள பெண்களோட நடையே எப்படி இருக்கா, நடனத்துக்கு ஏத்த ஜதிகளோடு கூடிய நடையுடைய பெண்கள். நலபவள துவர்வாய், அழகிய பவளம் போன்ற சிவந்த வாயினை உடைய பெண்கள் அந்த பெண்கள். மேல்விடம் தாங்கிய கண்ணார், விடம்னா இங்க வந்து குளிர்ச்சியை குறிக்கிறது, விஷம் கிடையாது. குளிர்ச்சியை, அதாவது குளிர்ச்சியான பார்வை உடைய பெண்கள். பயில் வேணுபுரம் அதுவே. இந்த தன்மை உள்ள பெண்கள் வாழும் ஊர் தான் வேணுபுரம். இந்த பாட்டுல சிவபெருமானோட சிறப்பை முதல் ரெண்டு வரியில சொல்லிட்டு கடைசி ரெண்டு வரியில வேணுபுரத்துல இருக்கும் பெண்களோட இயல்பையும் அழகையும் வர்ணிக்கிறாரு. இப்ப நாலாவது பாட்டுக்குள்ள போவோம். தக்கந்தன சிரம் ஒன்றினை அறிவித்து அவன் தனக்கு மிக்க வரம் அருள் செய்த எம் விண்ணோர் பெருமானூர் பக்கம் பல மயில் ஆடிட மேகம் முழவதிர மிக்க மதுவண்டு ஆர்பொழில் வேணுபுரம் அதுவே. தக்கந்தன சிரம் ஒன்றினை அறிவித்து, தக்கனுடைய தலையை வீரபத்ர கடவுளை கொண்டு வெட்டினாராம் சிவபெருமான். அதுக்கப்புறம் என்ன பண்றாரு, அவன் தனக்கு மிக்க வரம் அருள் செய்த விண்ணோர் பெருமான். அப்ப தக்கன் தன்னோட தவற உணர்ந்தப்ப அவனை மன்னிச்சு வெட்டுண்ட தலைக்கு பதிலா அவனுக்கு ஆட்டு தலையை கொடுத்து அவனை உயிர் பிழைக்க செஞ்சு அவனுக்கு நிறைய வரங்களையும் கொடுத்த எம்பெருமான் எப்படிப்பட்டவர், வானோர் தலைவனாகிய சிவபெருமான். அவர் இருக்கும் ஊர் தான் வேணுபுரம். பக்கம் பல மயில் ஆடிட மேகம் முழவதிர, மேகங்கள் வந்து முழவு மாதிரி முழக்கமிடுதான். அப்ப அந்த மேகத்தை பார்த்து மயில்கள் எல்லாம் பல பக்கங்கள்லயும் வந்து மகிழ்ச்சியா ஆடுதான். மிக்க மதுவண்டு ஆர்பொழில் வேணுபுரம் அதுவே. மிகுதியான தேனை வந்து வண்டுகள்லாம் வந்து குடிக்குதான், அருந்துதான். அந்த வகையில் வளம் பொருந்திய சோலைகளை உடையது வேணுபுரம். இப்ப ஐந்தாவது பாடலுக்குள்ள போவோம். நானாவித உருவாய் நமையாழ்வான் நணுகாதார் வானார் திரிபுரம் மூன்று எரியுண்ண சிலை தொட்டான் தேனார்ந்து எழு கதலிக்கனி உண்பான் திகழ் மந்தி மேல் நோக்கி நின்று இறங்கும் பொழில் வேணுபுரம் அதுவே.
நானாவித உருவாய் நமை ஆழ்வான். எம்பெருமான் வந்து தன்னை வழிபடும் அடியவர்கள் விரும்பும் உருவுல வந்து அவங்கவுங்க பக்குவத்துக்கு தகுந்த மாதிரி வந்து அருள் புரியக்கூடியவர் எம்பெருமான். நணுகாதார் யாரு? தன்னை அணுகாதவர்களாகிய பகைவர்கள். இங்க யார குறிப்பிட்டாரு? திரிபுராதிகள், திரிபுரத்தை ஆண்ட அசுரர்கள். அவங்கள என்ன பண்றாரு? வானார் திரிபுரம் மூன்று எரியுண்ண சிலை தொட்டான். வானார் திரிபுரம், வானத்துல பறந்து திரிகின்ற மூன்று புறங்கள், அதாவது அவங்க மூன்று கோட்டைகள், தங்கம் வெள்ளி பித்தளை, அந்த கோட்டைகளை எரியுண்ண சிலை தொட்டான். அதை எரித்து சாம்பலாக்குறதுக்காக தொட்டான். எதை? வில்ல வளைச்சு அம்ப செலுத்தினாராம். இங்க தொட்டான்ங்கிறத செலுத்துனதுன்னு அர்த்தம். இப்ப சிலைனா அம்ப செலுத்துறாரு, செலுத்தி அந்த மூன்று கோட்டைகளையும் எரிக்கிறாரு. தேனார்ந்தெழு கதலிக்கனி உண்பான் திகழ் மந்தி. அதாவது தேனின் சுவையுடைய வாழைக்கனிகளை வந்து உண்ணுறதுக்காக குரங்கு வருதான். ஆனா என்ன ஆகுது? மேல் நோக்கி நின்று இறங்கும் பொழில் வேணுபுரம் அதுவே. அந்த குரங்குகள்லாம் மேல நோக்கி பாக்குது. இறங்குறதுன்னா இங்க வருந்துறது. ஏன் வருந்துது? அதுங்களால பறிக்க முடியல. ஏன்னா குரங்குகள் வந்து வாழை மரத்துல ஏறாதான். அதனால அதை பார்த்து வந்து அது வருந்தி நிக்கிதான். அத்தகைய பொழில்களை உடையது வேணுபுரம். இப்ப அடுத்த பாடலுக்குள்ள போவோம். ஆறாவது பாடல். மண்ணோர்களும் விண்ணோர்களும் வெருவி மிக அஞ்ச, கண்ணார் சலம் மூடி கடல் ஓங்க உயர்ந்தான் ஊர், தன்னார் நறுங்கமலம் மலர் சாய, இளவாலை விண்ணார் குதிகொள்ளும் வியன் வேணுபுரம் அதுவே. மண்ணோர்களும் விண்ணோர்களும் வெருவி மிக அஞ்ச, அதாவது மண்ணுலக மக்களும் விண்ணுலக மக்களும், விண்ணுலக தேவர்கள் எதுக்கு அஞ்சுறாங்க? பிரளயம் வந்துச்சான், அதை பார்த்து அஞ்சுறாங்களாம். கண்ணார் சலம் மூழி கடல் ஓங்க உயர்ந்தான் ஊர். அதாவது கண்ணார் சலம் மூடி கடல் ஓங்க உயர்ந்தான் ஊர். கண்ணார் சலம் மூடினா நிலமெல்லாம் நீர் நிறைஞ்சு மூழ்கி போச்சான். அதான் சலம் மூடி, மூடிங்கிறார். நிலமெல்லாம் நீரால மூழ்கி போச்சு. கடல் ஓங்க உயர்ந்தான் ஊர். கடல் வெள்ளமா ஓங்கி ஓட அந்த வெள்ளத்திலையும் மூழ்காம உயர்ந்து நின்னுச்சான். எந்த ஊரு? தோணியா நிற்கின்ற இருக்கக்கூடிய வேணுபுரம், சிவபுரம், சிவபெருமான் இருக்கக்கூடிய அந்த தோணிபுரம். அது மட்டும் மிதந்துச்சான். தன்னார் நறுங்கமலம் மலர் சாய, குளிர்ந்த நறுமணம் மிக்க தாமரை மலர்கள் வந்து அங்க சாயும்படி மலர்ந்து அப்படி குவிஞ்சு கிடக்கான். இளவாலை விண்ணார் குதிகொள்ளும் வியன் வேணுபுரம் அதுவே. அது மட்டும் இல்லாம இளவாலை மீன்கள் வந்து வான் உயரத்துக்கு குதிச்சு விளையாடக்கூடிய நீர்வளம் மிக்க ஊரா வேணுபுரம்.
ஏழாவது பாடல் வந்து கிடைக்க பெறவில்லை, அதனால எட்டாவது பாடலுக்குள்ள போறோம். மலையான் மகள் அஞ்ச வரையெடுத்த வலியரக்கன் தலைதோள் அவை நெறிய சரணுகிர் வைத்தவன் தன் ஊர் கலையாரொடு சுருதி தொகை கற்றோர் மிகு கூட்டம் விலையாயின சொல் தேர்தரு வேணுபுரம் அதுவே. மலையான் மகள் அஞ்ச, யாரு மலையான் மகள்? மலையரசன் மகளாகிய பார்வதி தேவி அஞ்சுமாறு வரையெடுத்த வலியரக்கன். வரைனா மலை, இங்க கைலாய மலையை குறிக்கிறது. கைலாய மலையை பெயர்த்து எடுத்த வலிமை மிக்க ராவணன், அதான் வலியரக்கன். தலைதோள் அவை நெறிய, ராவணனோட தலைகள் தோள்கள் நெறியுமாறு சிவபெருமான் என்ன பண்றாரு? சரண் உகிர் வைத்தவன், விரலை ஊன்றுனாராம் சிவபெருமான். அதனால அவன் தலையும் தோள்களும் நெறிஞ்சிருச்சான். இங்க உயிர்னா நகம், அதாவது அந்த நகை கண்ணாலதான் லேசாதான் அழுத்தினாராம். அவருடைய ஊர் வேணுபுரம். கலை ஆறோடு சுருதி தொகை, அதாவது கலை ஆறோடு ஆறு அங்கங்களோடு, சுருதி தொகைனா வேதங்களின் தொகுப்பையும், கற்றோர் மிகு கூட்டம், இந்த ஆறு அங்கங்களோடு வேதங்களையும் கற்ற உணர்ந்தவர்கள் கூடும் கூட்டத்துல விலையாயின சொல் பெருமதிப்புடைய சொற்களை தேர்தரு வேணுபுரம் அதுவே. பேசும் கல்வி பெற்ற சான்றோர்கள் இருக்கக்கூடிய ஊர் இந்த வேணுபுரம். இப்போ ஒன்பதாவது பாடலுக்குள்ள போவோம். வயமுண்ட அம்மாளும் அடி காணாது அலமாக்கும் பயனாகிய பிரமன் படுதலை ஏந்திய பரனூர் கயல் மேவிய சங்கம் தருகழி விட்டு உயர் சென்னல் வியல் மேவி வந்து உறங்கும் பொழில் வேணுபுரம் அதுவே. வயமுண்ட அம்மாளும், வயம்னா உலகம், உலகை உண்ட திருமாலும் அடி காணாது அலமாக்கும், அதாவது தன்னோட அடிகளை காண முடியாது செய்த சிவபெருமான். திருமாலால சிவபெருமானோட திருவடிகளை காண முடியல, அதை சொல்றாரு. பயனாகிய பிரம்மன், அச்சத்தை உடைய பிரம்மன். ஏன்னா சிவபெருமான் பிரம்மாவோட ஒரு தலையை கிள்ளிட்டார்ல, அதனால சிவபெருமானு மேல வந்து பிரம்மனுக்கு அச்சம். படுதலை ஏந்திய பரன், அதாவது அந்த பிரம்மாவோட கிள்ளப்பட்ட தலையை, அதான் படுதலை ஏந்திய பரன். பரன்னா இங்க சிவபெருமானை குறிக்கக்கூடியது. பிரம்மனோட கிள்ளப்பட்ட தலை ஓட்டை வந்து ஏந்திய சிவபெருமான், அவர் இருக்கக்கூடிய ஊர் தான் வேணுபுரம். கயல் மேவிய சங்கம், ஆழ்ந்த கடலில் வாழும் சங்குகள் என்ன பண்ணுது? தருகளி விட்டு, அந்த கடலை விட்டு கடல் தரும் உப்பங்களியை வந்து சேருதான். கடலை விட்டு உப்பங்களிக்கு வருது. பின்ன அதுக்கப்புறம் அதையும் விட்டுட்டு எங்க வருது? சென்னல் வியல் மேவி, சென்னல் விளையக்கூடிய அகன்ற வயலுக்கு வருதான். வந்து உறங்கும் ஊர் தான் இந்த வேணுபுரம், பிரம்மாபுரம் என்னும் வேணுபுரம். இப்ப 10வது பாடல்.
மாசு ஏறிய உடலார் அமண் குழுக்களொடு தேரர் தேசேறிய பாதம் வணங்காமை தெரியான் ஊர் தூசேறிய அல்குல் துடி இடையார் துணை முலையார் வீசேறிய புருவத்தவர் வேணுபுரம் அதுவே. மாசு ஏறிய உடலார், அழுக்கு ஏறிய உடலை உடைய யாரு? அமன் குழுக்களோடு தேரர், சமணர் கூட்டத்தோடு புத்தர்களான தேரர்களும், சமணர் கூட்டமும் புத்தர்களும் அழுக்கு உடை அணிஞ்சிருக்காங்க. அவங்க என்ன பண்றாங்க? தேசி ஏறிய பாதம் வணங்காமை தெரியான். தேசுன்னா இங்க ஒளி, ஒளி பொருந்திய திருவடிகள். யாரோட திருவடிகள்? சிவபெருமானோட திருவடிகளை வணங்காததால், வணங்காமை தெரியான். அப்படி வணங்காததுனால அவங்களால சிவபெருமான அறிய முடியல. அறிய முடியாதவன் சிவபெருமான். அப்படிப்பட்டவர் இருக்கும் ஊர், அவருடைய ஊர் தான் வேணுபுரம். தூசி ஏறிய அல்குல். இங்க தூசுன்னா ஆடை, தூசி கிடையாது, ஆடைன்னு அர்த்தம். அப்ப அழகிய ஆடை அணிந்த அல்குலையும் துடி இடையார் உடுக்கை, துடினா உடுக்கை, உடுக்கை போன்ற இடையையும் துணை முளையார் பருத்த தனங்களையும் வீசி ஏறிய புருவத்தவர். அதாவது ஆடவர்கள் கண் மேல வந்து கடைக்கண் பார்வை வீசும்போது அவங்களோட குறிப்பை உணர்த்துறதுக்காக அவங்க புருவத்தை வந்து அப்படி நெரிச்சு உயர்த்தி காட்டுறாங்களாம். அப்படிப்பட்ட மகளிர் வாழும் ஊர் தான் இந்த வேணுபுரம். பெண்களோட அழகை வர்ணிக்கிறார். சிவபெருமானோட பெருமையை சொல்லிட்டு இங்க வந்து வேணுபுரத்துல இருக்கக்கூடிய மகளிரோட அழகை வர்ணிக்கிறார். இப்ப கடைசி பாடலுக்கு வருவோம். வேத தொழியானும் மிகு வேணுபுரம் தன்னை பாதத்தில் மனம் வைத்து எழுபந்தன் தன பாடல் ஏதத்தினை இல்லா இவை பத்தும் இசைவல்லார் கேதத்தினை இல்லா சிவகதியை பெறுவாரே. வேத தொழியானும் மிகு வேணுபுரம் தன்னை, அதாவது மங்கள ஒளிகளும் வேத ஒளிகளும் மிகுந்து இருக்கும் வேணுபுரத்து சிவபெருமானை பாதத்தினில் மனம் வைத்து, சிவபெருமானோட பாதத்தில் மனசை வச்சு எழுபந்தன் தனபாடல். பந்தன்னா இங்க ஞான சம்பந்தனை குறிக்குது, திருஞான சம்பந்தரை குறிக்குது. அவர் எழுதிய பாடல்களை ஏதத்தினை இல்லா இவை பத்தும் இசைவல்லார். அதாவது ஏதம்னா குற்றம், குற்றமில்லாத இந்த 10 பாடல்களையும் இசையோடு பாட வல்லவர்களுக்கு என்ன கிடைக்குமா? கேதத்தினை இல்லார். அவங்க துன்பம், கேதம்னா துன்பம், துன்பம் எல்லாம் போயிரும். அது மட்டும் இல்லாம முடிவுல வந்து அவங்க சிவகதியை பெறுவார்னு இந்த பதிகத்தை பாடி முடிக்கிறார். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, திருஞான சம்பந்தர் திருவடிகள் போற்றி போற்றி.